இந்தியா சீனாவின் அதிரடி முடிவு, அமெரிக்க ஆட்டத்துக்கு செக், தனித்து விடப்படுகிறாரா trump?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
King T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாவில் நடந்த உச்சி மாநாட்டில் இந்தியாவும் சீனாவும் வேற வேற நாடு கிடையாதுங்க. இதுக்கப்புறம் ரெண்டுமே ஒற்றுமையான நட்பு நாடு. இதுக்கப்புறம் இந்தியா கூடனா சீனாவும், சீனா கூடனா இந்தியாவும் வரும் அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு நாங்க ரெண்டு பேரும் நட்பு நாடா ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காங்க. இதனால வந்து அமெரிக்க அதிபர் trump வந்து தள்ளிவிடப்பட்டிருக்காருங்க. அதாவது இதுக்கப்புறம் ட்ரம்ப்புக்கு வந்து பவர் இருக்காது. ஏன்னா சீனா அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா எங்களோட நட்பு நாடு, இந்தியா வந்து என்ன சொல்லுவோம் ஆஸ் யூசுவலி சீனா எங்களோட நட்பு நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து அமெரிக்கா அதிபருக்கு வந்து கதிகலங்கி போயிருக்கு அப்படிதான் சொல்லி ஆகணுமே. ஏன்னா இப்ப கொஞ்சம் வருஷமாவே அமெரிக்கா நாட்டோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தா, உலகத்துல எங்க போர் நடந்தாலும் அதுக்கு மறைமுகமான காரணமா அமெரிக்கா இருக்கும். அந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கறதும் அமெரிக்காவா தான் இருக்கும். இது எப்படி இருக்குன்னா, அதாவது குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற கதையா தான் அமெரிக்கா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா இந்தியா பாகிஸ்தான் போரை எடுத்துக்கலாம். இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு கிட்டத்தட்ட நாற்பது முறைக்கு மேல சொல்லியிருப்பாரு அதிபர் trump அவர்கள். ஆனா மோடிஜியும் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, அவங்க சொல்ல நாங்க நிறுத்தல, நாங்களா தான் நிறுத்தணும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, Russia உக்ரைன் போரை நிறுத்தினா மட்டும்தான் நம்மளுக்கு நோபல் பரிசு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அதிபர் trump அவர்கள் இந்த போரை நிறுத்தணும்னு சொல்லி எவ்வளவு முயற்சி செஞ்சாரு. ஆனா முடியல. சரி Russia ட்ட சொல்லி பார்ப்போம் அப்படின்னு Russia ட்ட சொன்னாலும் Russia வும் கேட்கல. சரி இதுக்கப்புறம் Russia க்கு எங்கெங்கெல்லாம் வந்து வணிகம் செய்யறாங்களோ அந்த நாடு மேல வரி விதிப்போம்னு சொல்லி வரி விதிச்சாங்க. அதுல முக்கியமா இந்தியா வந்து வர்த்தக ரீதியாக Russia கிட்ட எந்த ஒரு உறவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டல் விட்டாங்க. ஆனா இந்தியா கேட்கல. உடனே இருபத்தஞ்சு சதவீத வரியை வந்து விதிச்சாங்க இந்தியாவுக்கு. ஆனா அப்போ இந்தியா கேட்கலையே, நீ என்ன வரி விதிக்கிறது, எங்களோட நட்பு வந்து எப்பவுமே நட்பா தான் இருக்கும், எங்களுக்கு இடையில வந்து வணிகம் செஞ்சுட்டு தான் இருப்போம்னு சொல்லி வணிகத்தை வந்து மேற்கொண்டு தான் இருந்தாங்க இந்தியா. ஆனா இதெல்லாம் பார்த்து அமெரிக்கா வந்து இன்னும் கடுப்பாகி ஐம்பது சதவீத வரியை வந்து விதிச்சாங்க. இந்த வரியால வந்து திருப்பூர், நாமக்கல், கோயம்புத்தூர், ஏன் இந்தியால இருக்க பல மாநிலங்கள் வந்து வர்த்தக ரீதியா பாதிக்கப்பட்டாங்க. ஆனா இன்னமும் Russia கிட்ட தான் வந்து இந்தியா வந்து வணிகம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகே, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி ஆல்ரெடி நட்பு நாடான Russia கிட்ட வந்து நம்ம வந்து இன்னும் ஃப்ரெண்ட்லியா ஆயிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளானிங்கும், அதே மாதிரி நட்பு நாடான சீனா இந்த நாட்டோட நம்ம கை கோர்த்தா அமெரிக்காக்கு தக்க பதிலி கொடுக்கலான்னு சொல்லி சீனா Russia இந்த ரெண்டு நாடு கிட்டயும் வலுவான நட்புறவை வந்து ஏற்படுத்தியிருக்கு இந்தியா. சரி, வெறும் நட்பு நாடு மட்டும் வாய் சொல்லியிருந்தா போதுமா, அவங்களும் சொல்லணும்னு சொல்லிதான் இதுக்கெல்லாம் ஒரு வலு சேர்க்கிற களமா சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் உச்சி மாநாடு அமைஞ்சிருக்கு. ஆமாங்க, அந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டுல வந்து சீன அதிபர் xi ஜின்பிங்கும் இந்தியாவின் அதிபர் மோடி அவர்களும் பல மணி நேரமா சந்திச்சு பேசியிருக்காங்க அப்படின்னு ஊடகம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில சீன அதிபர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து ஒரு நல்ல நாடு, முக்கியமா இந்திய நாட்டின் பிரதமரா இருக்கின்ற மோடிஜி அவர்கள் வந்து ஒரு சிறந்த தலைமை பண்பு கொண்டவர். ரெண்டு நாடுகளுக்கு இடையான பிரச்சனை வந்து இன்னொரு நாட்டுக்கு சாதகமா போயிடக்கூடாது. இப்படி சாதகமா போயிடுச்சுன்னா நம்ம நாடுக்கு தான் வந்து அது கேடா முடியும். அதனால நம்ம நல்ல நட்பு நாடுகளா இருப்போம். எப்படின்னா டிராகனும் யானையும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத டிராகனா சீனாவையும் யானைனா இந்தியாவும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சீனா இந்தியா இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையான எல்லை பிரச்சனை வந்து ஒரு மிக முக்கிய பிரச்சனை வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இதுக்கப்புறம் அந்த பிரச்சனையால நம்ம நட்பு வந்து பாதிக்கப்படாது அப்படின்னு சீன அதிபர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சீன அதிபர் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சொகுசு கார்ல இது வரைக்கும் முக்கிய தலைவர்கள் வந்து ஏறி இருக்கலாம், யாராவது போயிருக்கலாம். ஆனா இப்ப என்னன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டுக்கு அவரோட சொந்த சொகுசு கார்ல கூட்டிட்டு வந்திருக்காரு. இது வந்து உலக அளவுல இருந்து பெருசா பார்க்கப்படுது. என்னப்பா இது, சீன அதிபரும் இந்தியா பிரதமரை வந்து ஒரே கார்ல ஒன்னா வந்திருக்காங்களே அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம சீன அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ரெண்டு நாடுமே ஒன்றா இணைஞ்சி நட்பு நாடா இருந்து வணிகம் செஞ்சோம்னா நம்ம ரெண்டு நாட்டுக்கு இடையே இருக்க இருநூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கும் வந்து ரொம்ப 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 பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு பேச்சு அமெரிக்காவுக்கு வந்து கடுமையான எரிச்சலை உருவாக்கி இருக்கு. ஏன்னா அமெரிக்காவுக்கு வந்து சீனா, இந்தியா, Russia அது மூணுமே பிடிக்காது. இப்போ இதுக்கிடையில வந்து இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தலைவலியா போகும் அப்படின்னு அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். ஓகே, இந்த உச்சி மாநாட்டுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, சீனா வந்து பாராட்டி தான் சொல்லியிருக்காரு. அதாவது சீனா வந்து எங்களோட நல்ல ஒரு நட்பு நாடா இப்ப மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம பகல்காம் தாக்குதல்ல வந்து தீவிரவாதிகளோட அட்டூழியம் வந்து அதிகமா இருந்துச்சு. இந்த மாதிரி தீவிரவாதத்தை ஒழிக்கணும் அப்படின்னா சீனா போன்ற நாடுகள் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சீனா என்ன சொல்லியிருக்காங்க, ஓகே நாங்க வந்து உங்களுக்கு உதவிகரமா இருக்கோம், தீவிரவாதத்தை ஒழிக்க நாங்க துணையா நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமா இன்னொரு கேள்வியை கேட்டிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். என்னன்னா, நீங்கள் அந்த சிந்தூர் ஆபரேஷன்ல வந்து பாகிஸ்தானுக்கு உறுதுணை இருந்தீங்க, நீங்க வந்து ஆயுதங்கள்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்க, யாருக்கு? பாகிஸ்தானுக்கு. உடனே சீனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இந்த வாட்டி பண்ணிட்டோம், ஆனா இதுக்கப்புறம் இந்த இது மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து நாங்க மேற்கொள்ள மாட்டோம், அதாவது பாகிஸ்தானுக்கு இதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு மறைமுகமா சொல்லியிருக்காரு சீனா அதிபர். அடுத்த கட்டமா இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த வருஷம் நடக்க போகிற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டுல வந்து நீங்க இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு இந்திய பிரதமர் வந்து அழைப்பு விட்டுட்டு இருந்தாரு. உடனே ஆஹ் சீனா அதிபர் என்ன சொல்லியிருக்காங்க, ஓகேங்க நானும் வரேன் அப்படின்னு முடிச்சிருக்காரு. இப்ப இந்த உச்சி மாநாட்டுல வந்து என்ன பார்க்கப்படுதுன்னு பார்த்தா, ஏற்கனவே சீனாவும் இந்தியாவும் அவங்களுக்கு இடையில வந்து எல்லை பிரச்சனை போன்ற பல பிரச்சனை இருந்துச்சு. ஆனா இப்போ ஒன்னா கை கோர்த்து இந்தியா, சீனா, Russia இது மூன்றுமே வந்து ஒண்ணு சேர்ந்திருக்கே, அப்போ அமெரிக்காவுக்கு செக் வைக்க தான் இந்த வந்து ஒரு நட்பு உருவாயிருக்கு அப்படின்னு உலக அரசியல் தலைவர்கள் சொல்றாங்க. இப்ப இந்த ஒரு கூட்டணியால அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும். ஏன்னா அமெரிக்க அதிபர் trump வந்து தான் என்ன செய்யணும்னு தெரியாமையே பல சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்துட்டு இருக்காரு. இந்தியாவும் நல்ல ஒரு நட்பு நாடு, அந்த நாட்டு மேல ஐம்பது சதவீதம் வரியை விதிச்சு பகையாளியா மாத்திட்டீங்க, இது அமெரிக்கா தான் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு அமெரிக்க தலைவர்களே சொல்றாங்க. அதே மாதிரி எப்படி குரங்குகளை பூமாலை கடிச்சா என்ன பண்ணணும்னு தெரியாம பண்ணுமோ அதே மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்காரு. உலக அளவுல மட்டும் இல்லாம தான் உள்நாட்டிலே வந்து வெறுப்புகளை வந்து சந்திச்சுட்டு இருக்காரு trump அவர்கள் அப்படின்னு உலக தலைவர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க சொல்ல வருது என்னன்னு பார்த்தா, இதுக்கப்புறம் அமெரிக்காவோட அட்டூழியம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இங்க மூணு ஒண்ணு சேர்ந்திருக்காங்களே, இவங்க இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அமெரிக்காவுக்கு வந்து தலைவலியா மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும், நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.